தற்போது பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலை மாற்றப்படுவதாக வதந்திகள் எல்லாம் பரப்பப்பட்டு வருகிறது. ஆனால் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்குமாறு பெரியவர் ஒருவர் பேசிய வீடியோ தற்போது தமிழ்நாட்டையே கதிகலங்க வைத்திருக்கிறது. நிருபர் ஒருவர் தமிழக பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணாமலை மாற்றப்பட்டால் பிஜேபி கட்சி எப்படி இருக்கும் என்று கேள்வி கேட்க சற்றும் யோசிக்காமல் அந்த பெரியவர் சொன்ன வார்த்தை, எல்லாமே முடிஞ்சிச்சு, கட்சியே ஒண்ணு இல்லாம போயிரும், அண்ணாமலை மட்டும் இல்லைனா பாஜக ஒண்ணுமே இல்ல, 3% ஓட்ட 15% மாத்துனவரே அவர்தான், அவர் மட்டும் இல்லைனா கட்சி எப்படி இருக்கும், அவரு ஒரு வருஷம் ஆட்சி செஞ்சா போதும் தமிழ்நாட்டையே மொத்தமா மாத்திருவாரு, எல்லா கட்சிகளோட கண்ணுலையும் விரல விட்டு ஆட்டியவர் அண்ணாமலை, அதனால் அவர் மாத்துனா கட்சிக்கு பெரும் ஆபத்து தான் என்றார். அதிலும் அவர் கடைசியாக சொன்ன வார்த்தை ஒட்டுமொத்த அடிமை மீடியாக்களையும் கதிகலங்க வைத்திருக்கிறது.
ரொம்ப இழப்பு. அண்ணாமலை இல்லாட்டு தமிழ்நாட்டுல பிஜேபி இல்லை. ஆமா, அண்ணாமலை இல்லாட்டு பிஜேபி தமிழ்நாட்டுல இல்லை. அவர் தான் அவ்வளோ தூரம் 3% ஓட்டு அன்னைக்கு 15% 15% கொண்டு வந்தது. ஆனாலும் வந்து அவங்களோட கோட்பாடு ஒரு 4 வருஷத்துக்கு மாத்தணுங்கிறதுக்கலாம். ஆனா கட்சி நல்லா இருக்கணும்னா மாற்றக்கூடாது, அவ்வளவுதான். அது வந்து கிட்டத்தட்ட 99% வரும். சிலவங்க தலைமை பதவிக்காக போட்டி போடலாம், எனக்கு நீ என்ன அவன் அப்படி வான்ட்டு. நியாயமா ஆள், கரெக்டா ஆள், காசு பார்க்கணும்னு நினைக்கிறது இல்லை, நாட்டுக்காகவும் கட்சிக்காகவும் உழைக்கணுங்கிறாரு. அதனால வந்து அவரை மாத்துறதுல துளி கூட விருப்பம் கிடையாது. 99% அப்படிதான் இருக்கும். ஆனா எவனுக்காவது வந்து காசை வாங்கிட்டு நம்மளுக்கு சீட்டு தரலையே அல்லது வேற ஏதாவது போஸ்ட் தரலையாங்கிறாக்கா அவன் எதிர்ப்பு தெரிவிக்கலாம். ஆனா மற்றவங்க யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. 100க்கு 100% அவர் இருந்தா தான் கட்சி. இவர் அளவுக்கு வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆமா, ஏன்னா ஏற்கனவே எத்தனை பேர் பார்த்துட்டோம். இவர் வந்ததுக்கு அப்புறம் அவ்வளவு தூரம் வந்திருக்குது. இவருக்கு வந்து வர ஆளே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இவர் அளவுக்கு ஆள் இருக்க மாட்டாங்கன்றேன். இவர் அளவுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க, வருவாங்க. இவர் அளவுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. ஏதாவது நேரம் போக சும்மா சீட்டை வச்சு தேய்ச்சிட்டு போக வேண்டியதான், நானும் வந்தாங்கிற பேருக்கு. இவர் வந்து ஒரு கடினமான உழைப்பாளி, நியாயமா உள்ள ஆளு, நியாயம் தர்மத்துக்கு கட்பட்ட ஆளு. கட்சியும் நாடும் நல்லா இருக்கும்னு, நான் நல்லா இருக்கும்னு விரும்புறதில்ல, கட்சியும் நாடும் நல்லா இருக்கும்னு விரும்புற ஆளு. அதனால வந்து நாம வந்து அதுல மாத்துறதுல உடன்பாடே கிடையாது. நியாயமா உள்ள ஆளு, நியாயம் தர்மத்துக்கிட்ட ஆளு. 100க்கு 200% நல்லா இருக்கு. ஆமா, எல்லாருக்கும் ஒருத்தன் பேசுறதுக்கு காசை வாங்கிட்டு 32 கட்சியா கூட்டணி வச்சுட்டு காசை வாங்கிட்டு பேச மாட்டான். எதுக்கு எடுத்தாலும் போன்ட்டு நாம நம்மளோட மனசாட்சி நியாயம் தர்மப்படி பார்க்கணும். காசுக்காக வந்து ஒருத்தன் பண்ணிட்டு கிடக்கான். கழிவுநீரை இப்படி போய் ஒரு சொன்னாங்கிறாக்க அவங்க வீட்டில் போய் கொட்டலாமா? இப்ப நீங்க தான் இருக்கீங்க, நீங்க உங்கள்ட்ட அபிப்பிராயம் நீங்க சொல்லி, என்னோட அபிப்பிராயம் நான் சொல்றேன். உங்க வீட்டில் வந்து நீ எப்படி அவர்கிட்ட வந்து நீ பேட்டி எடுக்கிற, உங்க வீட்டில் வந்து ஏற்றுக்குவீங்களா? நியாயம் என்ன? எல்லாத்துக்கும் நியாயம் தானே. இவங்களுக்கு ஒன்றும் நியாயம், அவங்களுக்கு ஒன்றும் நியாயம் கிடையாது இல்ல? அப்ப என்ன வேணாலும் பண்ணுவேன், கேட்கற ஆள் கிடையாது. அப்படிதான் ஆகி போச்சு.
60-70 வருஷமா ஏமாத்தி ஆரம்பத்துல இருந்து அண்ணாதுரையில இருந்து பெரியார்ல இருந்து அப்படித்தானே ஏமாத்துறாங்க. ரூபாய்க்கு 3 படி இருந்தா முச்சந்தி எழுத்து அடிக்கணும்னா போக போற 3 படி லட்சியம், 1 படி நிச்சயம் என்ன இது? ஆனா தமிழ்நாடு உருப்படுறது கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த காசுக்காக வந்து என்ன வேணா பண்ணுவாங்கிற முடியல. 500 ரூபா கொடுத்து ஓட்ட போட நம்ம காசை திருடுறானே ஒவ்வொருத்த மேல இப்ப 4 லட்சம் கோடி கிட்ட 4 லட்சம் கிட்ட கடன் இருக்குது. ஒருத்த மேல 1 லட்சத்து சில்லறை அன்னைக்கு பேப்பர்ல கணக்கு போட்டிருந்தான். ஒரு ஆளு மேல எப்படி கடன் ஆச்சு? கடன் வேணாம் காசுல எங்க போகுது? ஃப்ரீ பஸ் கேட்டாப்லையா? அப்ப எல்லாமே ஃப்ரீயா கொடுத்துருப்போம். உழைக்கிறது யாரு? இவன் மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டுல போய் படுத்துக்க, என்னென்ன வேணுமோ அதை வாங்கிக்க, பிரியாணி வேணும், தயிர் சாதம் எல்லாம் வீட்டுல டெலிவரி போதான் சாப்பிட்டு சாப்பிட்டு கவுந்து விழுந்து படுத்துக்க. நாடு எப்படி முன்னேறும்? மக்களும் அப்படித்தானே இருக்கிறாங்க. நீ எவன் நீ எந்த போனாலும் பாரு, ஏன்னா ஓசியில கொடுங்கிறதான மக்களோட அபிப்பிராயம் இருக்குது. அதனால உருப்படுறது தமிழ்நாடு கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இப்படி அடிமைப்படுத்துறாங்க. ஆனா நம்மளோட காசை வாங்கி 1000 ரூபா கொடுத்தா 1000 கோடி, 10,000, 30,000 அவங்க கட்சிக்காரன் சொல்லுவாங்க 30,000 40,000 கோடி திருட்டு போயிட்டான்ட்டு. ஒருத்தன் அவங்க கட்சிக்காரன் ஒருத்தன் பேசட்டுமே, எவனும் பேச மாட்டாங்க. சும்மா போட்டு காசை வாங்கிட்டு உங்களை மேல உங்க அதுவும் நீங்களும் அதுல உடந்துதான். அதுக்கு வந்து மற்றவங்களை பொறுத்து இல்லை. அதுல வந்து நீங்க ஒரு சரியான இதை சொல்லணும் பார்த்துருங்க. நீங்க என்ன பண்ண எல்லாம் சன் டிவி என்ன சொல்றேன் அதுக்கு தகுந்தப்ப நீங்க போய் என்ன டிவி இது
இது TN news.
TNS Tamil news 24.
எல்லாம் அப்படிதான் இருக்குது. உங்களை கொஞ்சம் முக்கியமான ஒரு அமௌண்ட் இருந்தா அவனுக்கு தகுந்தாப்ப நீங்க எழுத போறீங்க.
இல்ல, எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க.
எல்லாம் 99% அப்படிதான். நான் ஒரு ஆளை எங்க போய் தேடி பிடிக்கிறது? இப்ப annamalai நியாயமா இருந்தாலும் எத்தனை பேர் நீங்க அவர் சொல்ற நியாயம்னு ஒத்துக்கிட்டுங்க? பெரிய டிடி கிருஷ்ணன் பேரை வந்திருக்கான், எதுக்கு செய்யற வேலை என்ன? நாங்க ஏங்க எந்த பெரிய பார்வை வந்து நீங்க இங்க வந்து உண்டு இல்லை முடிய முடியாதுன்னு சொல்கிறார். முடியும்னா உடனே டக்குன்னு ஆளை கூட பாருங்க. முடியாதுன்னா முடியாது, சாத்தியப்படாது. ஓ அதான் சார் ரீசனு. சும்மா போட்டு அதை பண்றேன் இதை பண்ண எவ்வளவு வாக்குற 515 வாக்குற எத்தனை வாட்டை எல்லாம் நிறைவேற்றமா சொல்றான். பெட்ரோல் டீசல் கம்மி பண்ணிட்டான் 3 ரூபா என்ன? அதான் நிர்மலம் நல்லா கிளி கிளிங்கிறீங்களேன். 100க்கு 5% 105. அவங்க கணக்குல தமிழ்நாட்டில் 120 ஆயிப்போம். டேக்ஸி போட்டான்னா நம்ம கணக்கு 105, அவங்க கணக்கு 120. என்னன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் விட்டாங்க. முதல்ல இந்தியா மேல பற்று வேணும். அந்த இது சுத்தமா கிடையாது. எவன் திருடுறான்னு அவனுக்கு சாதான் பேசுறேன், எவன் நேர்மையா இருக்கவன். இந்த வைகோ திட்டா திட்டா டிஎம்கே கட்சி ஆர்மி இன்னைக்கு அங்க போய் இருக்கிறான். என்ன அதான் திருந்துறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அது ஆண்டவனா பார்த்து என்ன முடிவு எடுத்தாதான் உண்ட வழியா, மக்களால் பார்த்து முடிவே எடுக்க மாட்டாங்க. இவன் 1000 ரூபா கொடுத்தா நான் 1000 ரூபா கொடுக்கணுன்றா. அப்ப எவ்வளவு இழப்பு, எவன் வீட்டு காசை எடுத்துக்கிட்டா இத்தனை 1000 ரூபா திருந்தா எவனும் யோசனை பண்றது இல்லை. இப்ப நாம போட்டு நியாயம் தர்மம்னு பைத்தியக்காரன் மாதிரி ரோட்ல இருந்து கத்திக்கிட்டே கிடக்க வேண்டியதுதான். பாடல வந்து நியாயம் தர வந்து அவன் பைத்தியக்காரன்பான். அவன் காசை வாங்கி தானே நான் டிவில சொல்றான். யார் யார் யூடியூப்ல போச்சுன்னா அவன்கிட்ட ஒரு அமௌண்ட்டை கொடுத்துரு மாசம் மாசம். அவன் என்ன பேசுறான்? அடுத்ததான் பேசுறான். சாக்சன் ஒரு பக்கம் வந்து கேட்டோம்னா அவன் அவன்கிட்ட துட்டு வாங்கிட்டான், நியாயம் போய் அவன்கிட்ட துட்டு வாங்கிட்டான். அவன் என்னன்னா பொருள் எல்லாம் ஆரம்பத்துல இருந்து விஷம் ஏறினா பாச்சு உடம்புல ஏறி போச்சு. இனி அந்த விஷத்தெல்லாம் முறிக்கிறதுக்கு அண்ணா மேல முடியும். ஆனா மக்கள் கொஞ்சம் சந்தர்ப்பம் கொடுத்துட்டுனா ஒண்ணு வேணாம், ஒரு வருஷம் விடுங்க, ஒரே வருஷம் எதை எதை களை எடுக்கணும் எடுத்துப்பாரு. நீங்க தெரிஞ்சாலும் நான் தெரிஞ்சேன், அதுக்கே வேலை கிடையாது. ஒரு வருஷம் சும்மா போட்டு நான் என்ன சும்மா தரேன் சும்மா தரேன், நீ எதுக்குடா இருக்கிற பிறகு பிச்சை எடுப்போ அப்படிதானே ஆயிப்போச்சு. அவன் அறிவாலயத்துல முன்ன போய் நின்று பிச்சை எடுக்க வேண்டியதான். கரெக்டா திருவோட தூக்குன மாதிரி லைனா உட்காந்துருப்பான். உனக்கு எத்தனை சீட்டுப்பா? நான் 25 ஓட்டு 50 கோடி பிடி போ, உனக்கு 2 சீட்டு. வாய்க்க மானையனை போய் 6 சீட்டுக்கு அவன் சிம்பிள்ல நிக்கிறான். வேற என்ன இருக்குன்றீங்க? நாட்டை பத்தி எவன் நினைக்கிறான் சொல்லுவான். மோடி தவிர நாட்டை பத்தி எவன் நினைக்கிறான்? ஆமா கேட்டார்ல, அப்பா தானே, உண்மையா அப்பா தானே, இருக்கல சொத்துல பங்கு கொடு. இருக்க சொத்துல இவன்கிட்ட புடியாச்சுன்னா கேட்டல, இந்தியாவுக்கு 5 வருஷத்துக்கு பட்ஜெட்டே போட வேண்டியதில்லை. இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு இல்ல. இவன் இருக்க சொத்தை மொத்தம் புடிங்கியாச்சுன்னா இந்தியாவுக்கே பட்ஜெட் போடலாம். நிர்மலா 50 லட்சம் கோடி பட்ஜெட் போடுறாங்க. இவன்கிட்ட இன்னும் 5 வருஷத்துக்கு பட்ஜெட்டே போட வேண்டாம். இவன்கிட்ட உள்ள காசை கொடுத்தாலே போதும். அப்பா அதான் கேட்கறான்ல ஒருத்தன் வாட்ஸ்அப்ல, அப்பா தானப்பா, உண்மையால அப்பா சொத்தை கொஞ்சம் பறிச்சு கூடப்பான்ட்டு. கொஞ்சம் நஞ்சம் அநியா அக்கிரமம், அக்கிரமம்னு ஒரு அளவு இல்லை, அது வந்து எல்லை மீறி போயிடுச்சு. அதனால இதுக்கு வந்து ஆண்டவனா பார்த்தா முடிவு எடுக்கணும். ஓரளவு தான் இருக்கான் நியாயம் தர்மத்துக்கு. என்ன அதான் ஒரு சில பேர் ஒரு நாள் தான் என்னைக்கும் எப்பவும் ஏமாத்திக்கிட்டே இருக்க முடியாது. ஆனா ஏமாறுற மக்கள் வந்து ஓட்டுக்கு பிரியாணிக்கும் பிரெட்டுக்கும் ஆசைப்பட்டு இந்த துட்டுக்கும் சரக்கும் வாங்கி கொடுத்து ஓட்ட போடுறோம்னு அது அப்படிதான் இருக்கும். மாத்திரை கொஞ்சம் கஷ்டம், வந்தா நல்லா இருக்கும், அவ்வளவுதான். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு வாட்ஸ்அப்ல போட்டுக்கிட்டு இருக்கவன் நாளைக்கா மாத்திரை போட நாளை நம்புது அப்படி இப்படி சொல்றது எல்லாம் சொல்லலாம். அது வந்து மேலிடம் எந்த மாதிரி முடிவு எடுக்காம அது வந்து நாம் அது சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா ஒருத்தன் போக போய் திறமையால வந்துருக்குறாங்க. அதுக்காக வந்து இவங்களோட திறமை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இவர் இருந்தா நல்லா இருக்குங்கிறது தான். ஓரளவு மாற்றமா கொஞ்சம் வந்து ஒன்னா நல்லா இருக்கும், அவ்வளோ. ஒரு வருஷம் இருந்தா போதும், ஒரே வருஷம் இருந்தா போதும், எல்லாத்தையும் தான் போலீஸுக்கு டபுள் சம்பளம்ன்றாரு. இந்த இது என்னென்ன சாராய கொடை ஒழிப்பான்ற அவன் குடிச்சிட்டு மல்லா இருந்துட்டாங்க. இளம் வயதை இளம் வயதை கனிமொழி என்று முதல்ல நீ ஒழுங்கு அவன் சொல்றான் பெரியார் வழி பெரியாள் என்ன பெரியார் வழி தாலியே கட்டக்கூடாது. நீ எத்தனை டிஎம்காரன் தாலி இல்லாம இருக்கிறான்.
அவுத்து போட வேண்டியதானே. இப்போ annamalai சொல்றேன் 27% ஆதரிச்சேன். அப்ப 73% ஆதரிக்கல. 73 27% ஆதரிச்சாங்க. 73% இருக்காங்க. 4ல 3 பேர் எதிர்க்கிறான். ஏதோ இவர் வந்தவொடனே எல்லா மக்கள் 8 கோடி வேலை அவனை தேர்ந்தெடுத்தான். எல்லாம் என்னைக்கு தேர்ந்தெடுத்தாங்க? எதுக்கு தான் சட்ட செலவு போட்டு போட்டு இவன் கட்சிக்காரனை கூப்பிட்டு உடனே என்ன இது கணக்கு? கட்ட பஞ்சாயத்தோட மோசமா இருக்குது. கொஞ்சமாவது வந்துட்டாங்க. ஏதோ ஏழை பாழை இல்லாத அதான் நம்மளுக்கு நியாயம் தானே. உனக்கு வந்து என்ன இல்லாம இருக்கு?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.